நாவால அறிக்கையிட்டு நாம் பாடுவோம். கர்த்தருடைய பாதுகாப்பில் நாம் இருக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். வேதம் சொல்லி இருக்கிறது. நாம் அவருடைய பாதுகாப்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த எதிரியாக இருக்கட்டும், எந்த சாத்தானின் தீக்கணையாக இருக்கட்டும், அது நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. நாலு பேர் சொன்னாங்க, நாலு பேருக்கு மட்டும் பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா? அல்லேலூயா. வாயை வீட்டில் பண்ணிட்டீங்களா? பத்திரமா இருக்கட்டும், சேதாரம் ஆகக்கூடாது அப்படின்னு வீட்டில் பண்ணிட்டீங்களா? அல்லேலூயா. கொஞ்சம் சத்தம் அல்லேலூயா. உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன். உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன். புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன். மறுபடியும் சொல்லுவோமா? உன்னதரே உம் பாதுகாப்பில், ஆமென், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான். புகலிடமே புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே, ஆமென், கோட்டையே நம்பிக்கையே, பாழாக்கும் கொள்ளை நோய் அணுகாது, வேடனின் கண்ணி ஒன்றும் செய்யாது, பாழாக்கும் கொள்ளை நோய் அணுகாது, வேடனின் கண்ணி ஒன்றும் செய்யாது. காக்கும் அரண் நீரே என் கேடகமானீரே, காக்கும் அரண் நீரே என் கேடகமானீரே. உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான்.
உன்னதரேவும் பாதுகாப்பில்
வாழ்கின்றேன்.
சர்வ வல்லவரேவும் நிழலில் நான் தங்கியுள்ளேன். படைத்தவரை புகலிடமாய் கொண்டுள்ளேன், பரிசுத்தரே பாதுகாக்கும் மதிலானார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? படைத்தவரை நான் புகலிடமாக கொண்டுள்ளேன். நான் அலைந்து திரிய வேண்டியதில்லை. எனக்கு அடைக்கலமாக என் தேவன் இருக்கிறார். அவருடைய பாதுகாப்பில் நான் இருக்கிறேன். படைத்தவரை புகலிடமாய் கொண்டுள்ளேன், பரிசுத்தரே பாதுகாக்கும் மதிலானார். படைத்தவரை புகலிடமாய் கொண்டுள்ளேன், பரிசுத்தரே பாதுகாக்கும் மதிலானார். தீங்கு நிகழாது, நோயும் அணுகாது. தீங்கு நிகழாது, நோயும் அணுகாது. உன்னதரேவும் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரேவும் நிழலில் தான். ஆமென்.
உன்னதரே உம் பாதுகாப்பில்
வாழ்கின்றேன், சர்வ வல்லவரேவும் நிழலில் தான்
தங்கியுள்ளேன்.
புகலிடமே, அடைக்கலமே, கோட்டையே, நம்பிக்கையே. புகலிடமே, அடைக்கலமே,
கோட்டையே
நம்பிக்கையே. வழியெல்லாம் காக்கும் தூதன் எனக்குண்டு, பாதம் கல்லில் இடராமல் தாங்கிடுவா. மிதிப்பேன் சிங்கத்தையே, நான் நடப்பேன் சர்ப்பத்தின் மேல். வழியெல்லாம் காக்கும் தூதன் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் தாங்கிடுவார்.
வழியெல்லாம் காக்கும் தூதன் எனக்குண்டு.
பாதம் கல்லில் மோதாமல் தாங்கிடுவார். மிதிப்பேன் சிங்கத்தையே, நான் நடப்பேன் சர்ப்பத்தின் மேல்.
மிதிப்பேன் சிங்கத்தையே, நான் நடப்பேன் சர்ப்பத்தின் மேல்.
உன்னதரேவும் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரேவும் நிழலில் தான் தங்கியுள்ளேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்?
உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன். சர்வ வல்லவரே உம் நிழலில் நான் தங்கியுள்ளேன்.
ஹல்லேலூயா.
அப்படி எழுந்து நிற்கலாமா? நான் சம்பாதிக்கிறது கர்த்தருடைய கிருபையினால. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நான் என்ன சொன்னேன்? நான் சம்பாதிக்கிறது கர்த்தருடைய கிருபையினால. எத்தனை பேர் கையை உயர்த்தி சொல்ல முடியும்? அல்லேலூயா. நிறைய பேருக்கு அது இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த மைண்ட் செட் இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வார்த்தை வந்து அவரோட பாதுகாப்புல தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்ந்து பாடுனீங்கன்னா ஒரு பலத்தோட சவுண்ட் வரும். பாட கூப்பிட்டுருக்கானே, பாடலைன்னா இவன் சும்மா விட மாட்டான், ஏதாவது கேட்டுட்டு கிடப்பான் அப்படின்னு பாடுற மாதிரி இருக்கு. எப்படி பாடுற மாதிரி இருக்கு? இவன் விட மாட்டான், இவன் நம்மளை ஏதாவது நோண்டிக்கிட்டே இருப்பான், அதனால பாடி தொலையும் போயிட்டு போகிறான் அப்படின்னு பிச்சை போடுற மாதிரி இருக்கு. எத்தனை பேர் சொல்ல முடியும் உன்னதருடைய பாதுகாப்பில் நான் இருக்கிறேன்? ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பயம் வந்துச்சுன்னா பாதுகாப்பின் சங்கீதம் தான் அனைவருக்கும் என்ன இருக்குது, பலனாக இருக்குது. அப்படிதானே? அது எந்த சங்கீதம்? எந்த சங்கீதம்? தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உணர்வோட பாடணும். அவரோட பாதுகாப்புல தான் நான் இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் நடப்பேன் சிங்கத்தின் மேல், மிதிப்பேன் சர்ப்பத்தை. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து அந்த கவியை பாடலாமா? மூன்றாவது கவியை போடுங்க. வழியெல்லாம் காக்கும் தூதன் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் காத்திடுவார். நீங்க எத்தனை எத்தனை ஆக்சிடென்ட் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு ஆக்சிடென்ட் நடந்து போறவங்க கீழே விழுந்து செத்துருக்காங்க, எப்படிலாமோ உயிர் போகுது. ஆனா கர்த்தர் இதுவரை நம்மளை வந்து ஒரு சேதமும் இல்லாம பாதுகாத்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நினைவோடு நம்மள சேர்ந்து பாடலாமா? வழியெல்லாம் காக்கும் தூதன்.
எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல்
உங்க சத்தம் உயரட்டும், நன்றி நிறைந்த உணர்வோடு. வழியெல்லாம் காக்கும் தூதன் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் தாங்கிடும்.
எனக்குண்டு,
மிதிப்பேன் சிங்கத்தையே, மிதிப்பேன் சிங்கத்தையே, நான் நடப்பேன் சர்ப்பத்தின் மேல்.
மிதிப்பேன் சிங்கத்தையே, நான் நடப்பேன் சர்ப்பத்தின் மேல். புகலிடமே அடைக்கலமே,
கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே, கோட்டையே நம்பிக்கையே, உன்னதரேவும் பாதுகாப்பு
வாழ்கின்றேன்.
சர்வ
வல்லவரே உம் நிழலில் நான் தங்கியுள்ளேன்.
ஒரு நிமிஷம் கோரஸ் பாடாதீங்க, மியூசிக் வேண்டாம், மியூசிக் வேண்டாம், நீங்க மட்டும் பாடுங்க. உன்னதரே
வாழ்கின்றேன்.
சர்வ
வல்லவரே உம் நிழலில் தங்கியுள்ளேன்.
புகலிடமே அடைக்கலமே கோட்டையே. ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்களேன். புகலிடமே, ஆமென், கோட்டையே, நம்பிக்கையே, வழியெல்லாம் எனக்குண்டு.
அடைக்கலமே,
மூணாவது, பாதம் கல்லில்.
யோதாமல் தாங்கிடுவார்.
மறுபடியும் சொல்லுங்களேன். வழியெல்லாம் காக்கும் தூதன் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் தாங்கிடுவா. மிதிப்பேன் சிங்கத்தையே,
நான் நடப்பேன் சர்ப்பத்தின்
ஆமென், மிதிப்பேன்,
சிங்கத்தையே,
நான் நடப்பேன் சர்ப்பத்தின் மேல். புகலிடமே அடைக்கலமே கோட்டையே,
அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே புகலிடமே அடைக்கலமே
கோட்டையே நம்பிக்கையே, உன்னதரேவும் பாதுகாப்பில்.
வாழ்கின்றேன்.
ஆமென். ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி
வல்லவரே உம் நிழலில்
வார்த்தைகளை உணர்ந்தவர்களாக, கர்த்தாவே இதுவரை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இதுவரை நான் சுகத்தோடு இருக்கிறது, இதுவரை நான் இவ்வளவு ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறது, இதுவரை நான் ஆரோக்கியத்தோடு இருக்கிறது, உம்முடைய பாதுகாப்பு என் மேல இருக்கிறதுனாலப்பா புகலிடமே,
அடைக்கலமே
ஆமென், கோட்டையே,
நம்பிக்கை
ஓ புகலிடமே.
அடைக்கல
ஓ ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி எல்லாரும் சேர்ந்து நம்பிக்கையை மறுபடியும் புகலிடமே. புக என் புகலிடம் நீங்க தான்ப்பா, என் அடைக்கலம் நீங்க தான்ப்பா, எனக்கு அரணான கோட்டை நீங்க தான் ஆண்டவரே, நான் நம்பி இருக்கிற கூடாரம் நீங்க தான் ஆண்டவரே, நான் நம்புகிற துருகம் நீங்க தான்ப்பா. புகலிடமே
அடைக்கலமே.
கோட்டையே நம்பிக்கையே.